ஒரு ஒரு மனிதனுமே நீங்க எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணுகிறீங்க. நீ ஆராய்ச்சி பண்ணி நீ கண்டுபிடிக்கிற பாரு, இதுல வந்து நீ எந்த பெரிதா எதையுமே அறிய முடியாது. ஆச்சரியப்படலாம், வியந்து போகலாம், அப்பா என்ன புரியுது எப்படி இது, ஆனா கருவி கொண்டு தான் பார்க்க முடியும். நீ அதை விட்டு வெளியே வந்தா திருப்பி நார்மல் பீப்புள் மாதிரி உன்னோட வாழ்க்கை நார்மலா மூவ் அவுட் ஆகும். ஆனா இதே நீ ஆப்ஜெக்டா மாத்திட்ட, இந்த கருவியவே நீ கருவிதான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா இந்த கருவிக்கு ஏற்படுற உணர்வும் இந்த கருவிக்குள்ள ஏற்படுற அந்த உணர்வு தன்மையும் நீ என்னென்னத்தாலும் நீ பார்க்கணும், நீ உணரணும், நீ தெரிஞ்சுன்னு ஆசைப்படுறியோ இது எல்லாத்தையும் லைவாவே பார்த்துடலாம். எல்லாத்தையும் உங்களால லைவாவே சொல்லவே முடியும்.
கண் கொண்டு எல்லாம் சொல்லுங்க.
ஆமா, இப்ப நான் எல்லாம் பார்த்தா ஒரு டெஸ்ட் ஒரு டெஸ்ட் பார்ட்டிகள் வந்து அப்படி மொபைல்ல பட்டுச்சுன்னா போதும். அந்த மொபைல்ல அந்த டெஸ்ட் பார்ட்டில நான் ஜூம் பண்ணா அந்த டெஸ்ட் பார்ட்டிகளை ஜூம் ஆகி அதுக்குள்ள ஒரு விஷயம் தெரியும். ஒரு டெஸ்ட் பார்ட்டிகளே, ஒரு டெஸ்ட் பார்ட்டிகள் இப்ப எப்படி ஜூம் ஆயிட்டாச்சுன்னா என்ன சொல்றேன், நான் வந்து இப்ப ஒரு கருவியா மாட்டேன், என்னால ஒரு டெஸ்ட் பார்ட்டியில பட்டா அந்த டெஸ்ட் பார்ட்டியில ஜூம் பண்ணா அந்த டெஸ்ட் பார்த்து ஒளி வருது, அதுக்குள்ள ஜூம் பண்ணா அதுக்குள்ள ஒரு இருள் போகுது.
டஸ்ட் பார்ட்டிகல் எப்படி ஒரு மைக்ரோஸ்கோப் கூட ஒரு லிமிடேஷனா பார்க்க முடியும், அதையும் தாண்டி.
மைக்ரோஸ்கோப்ல இதை பார்க்க முடியாது. அதையும் தாண்டி நம்ம நம்ம நம்மளோட நம்மளோட தன்மாற்றம் அதையும் தாண்டி ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
இதுதான் சொல்றேனே, நீங்க எது பிரம்மாண்டம் சொல்லி அது இதுதான்.
உண்மைங்க.
நீ இப்ப நம்மளை பொறுத்த இப்ப நீங்க இப்ப குவாண்டம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்மள குவாண்டம்ஸ் சொல்லிடலாம். நம்ம குவாண்டம் சொல்லுவோம், ஏன்னா சின்னது, நம்ம சிறிய ஃபார்ம்.
கண்டிப்பா.
இப்போ நீ உலகம் சொன்னா பெருசு, இப்ப அது மிக பெருசுலாம். இப்ப நீ குவாண்டம் வந்து என்ன செய்ய, உன்னை வச்சு நீ உன்னு கீழே இருக்கிறவன் தேடுங்கிற, நீ உன்னை தேட மாட்ட, உனக்குள்ள இருக்கிற விஷயத்தை உன்னால நீ இது பண்ண முடியல.
ம். ஆமா.
சொன்னது புரியுதா? இங்கதான் விஷயம் இருக்குது. நீ குவாண்டம்ஸ், ஆமா நீதான் குவாண்டம்ஸ். இருக்கிறதுலே மிகப்பெரிய குவாண்டம் யாருன்னா மனிதன் தான். ஏன்னா அவனுக்குள்ள ஏற்படுற அறிவும் சிந்தனை வெளிப்பாடும் வேற லெவல் இருக்கும். இந்த அண்டத்துல என்னத்தை சொன்னாலும் அது அனைத்தும் இதுக்குள்ள இருக்கும், அடக்கமாகுது. இருக்குது ரொம்ப சிறிய ஃபார்ம் நம்ம தான். இந்த ஃபார்முக்குள்ள எல்லாமே அடக்கமா இருக்குது. இப்ப இது ஒரு ஒரு எறும்புக்குள்ள நாம இருக்குது, அது இருக்குது நீ தான் சொல்ல முடியும். அது எறும்பு சொல்லுமானா என்ன கேட்டா சொல்லும், ஆனா உங்களுக்கு தெரியாது. நீங்க கேட்டா எறும்பு சொல்லாதுன்னு நீங்க சொல்லிடுறீங்க.
ஆமா, நமக்கு தெரியாது.
நான் அதனால ஏன்னா எல்லாமே எல்லாத்த பத்தி யோசிக்கும், சிந்திக்க, செயல்பட எல்லாமே பண்ணும். நீ என்ன பண்றியோ அதை அது பண்ணும்னா இதையும் அது பண்ணும், பண்ணாதனெல்லாம் கிடையாது.
நிச்சயமாங்க.
எல்லாமே ஒரு அறிவு, ஒரு ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்துல போய்கிட்டே இருக்கும். அது அது தகுதிக்கு அது தரத்துக்கு ஏற்ற வாழ்க்கை அது போயிட்டே இருக்கும். ஒரே சிம்பிள் விஷயம் தான். நம்ம இருக்கிறோம், நம்ம தகுதிக்கு நம்ம இவ்வளவு பெரிய பில்டிங் கட்டுறோம். ஒரு தூக்கணாங்குருவி அதோட சைஸுக்கு அதோட அறிவுக்கு ஏற்ற ஒரு கூடு கட்டுது. அந்த கூடை நம்ம எப்படி கட்டினாலும் அதே டிசைன்ல கட்டி நம்மளால போய் வாழ முடியாது, அந்த டிசைன் நம்மளால கட்டவும் முடியாது.
கண்டிப்பா.
அதனால மட்டும்தான் முடியும். அப்ப அதுக்கு அதோட உடலுக்கு அது செஞ்ச செயல் மிக பெருசு, உன் உன்னோட உடலுக்கு நீ செஞ்ச பெருசு மிக பெருசு. ஆனா ரெண்டு பேரும் ஒண்ணு ஈக்குவலா வரும், இல்ல உன்னை விட அது மீறியே போகும்.
கண்டிப்பா.
ஏன்னா அதோட உடல் அமைப்பை பொறுத்து அது மீறிடும். உண்மைதானே?
நிச்சயமாங்க.
இங்க இதுதான் உண்மை. இப்ப எதாவது சொன்னீங்க, நீங்க சொல்ற மாதிரி இங்க எல்லா பொருளோட தன்மையை நீங்க உணரணும், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஒரு உயிருமே உன்ன மாதிரியே தான். நம்ம அது எப்படி செஞ்சது, இது எப்படி பண்ணுச்சு, இதுக்கு எப்படி அவ்வளவு அறிவு இருக்குது, ஏன் அதுக்கு அறிவு இருக்காது? ஏன்னா அந்த செட் அந்த டிசைனே அதுதான், அதுக்கே அந்த அறிவு இருக்காது. உனக்கு இருக்குது இல்ல?
ஆமா.